அவன் எழுந்து கூறுகின்றான், 10 கட்டளையை கடவுள் கொடுத்தது ஒரு அறிவற்ற செயல் என்றான். அதற்கு அந்த ஆசிரியர் கோபம் கொண்டவராக, அதிர்ச்சியுற்றவராக, ஏன் இப்படி சொல்லுகின்றாய் என்று கேட்டபோது, தொடக்கத்தில் கடவுள் விலக்கப்பட்ட கனியை உண்ணாதே என்று ஒரு கட்டளையைத்தான் கொடுத்தார். அதையே மனிதனால் கடைபிடிக்க முடியாமல் பாவம் செய்தான். மீண்டும் 10 கட்டளைகளை கொடுத்தால் அவன் எப்படி கடைபிடிக்க முடியும்? அதை மீறத்தானே செய்வான். இது கடவுளுக்கு தெரியாதா என்று கூறினான். அன்புக்குரியவர்களே, நாம் நலமோடு வாழ இறைவன் கட்டளைகளை கொடுக்கின்றார். ஆனால் நாம் பல நேரங்களில் அவசியமானது எது என்பதை விட்டுவிட்டு எனக்கு இன்பம் தருவது எது என்று அவற்றை நாம் செய்ய தூண்டுவதால் நாம் பல வேளைகளில் கடவுளின் சட்டங்களையும் முறைமைகளையும் நியமங்களையும் மீறி நடக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம், நீங்கள் செல்லுகின்ற நாட்டில் கடவுளின் கட்டளைகளையும் நியமங்களையும் முறைமைகளையும் நீங்கள் தவறாது கடைபிடிங்கள் என்று மோசே அறிவுறுத்துகின்றார். இதன் வழியாக நீங்கள் ஞானமும் அறிவாற்றலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று, கடவுளுடைய ஆசியை பெறுவீர்கள் என்று அவர் தன்னுடைய மக்களுக்கு, இஸ்ராயேல் மக்களுக்கு அறிவுரை கூறுகின்றார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர், நான் திருச்சட்டத்தை அழிக்க வரவில்லை, அவற்றை நிறைவேற்றவே வந்தேன் என்று கூறுகின்றார். ஆக விவிலிய அறிஞர்களின் கருத்துப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றிய திருச்சட்டங்களின் எண்ணிக்கை, இறைவாக்குகளின் எண்ணிக்கை எவ்வளவு என்று நாம் பார்த்தோம் என்றால் 351 என்று கூறுகின்றார்கள். ஆக ஆண்டவர் சிறு வயது முதலே அனைத்து சட்டங்களையும் அவர் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் இஸ்ராயேல் மக்கள் அவர்களின் பிரதிநிதிகளாக இருக்கின்ற பரிசேயர்கள் கடைபிடித்தது போல அவர் கடைபிடிக்கவில்லை. அவர்கள் வார்த்தையை அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில் என்ன வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வார்த்தையை நிறைவேற்ற வேண்டும் என்று வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் தேடுகின்றவர்களைப் போல இன்னைக்கு விவிலியத்திற்கு விளக்கம் கொடுப்பதற்கு பெந்தகோஸ்தே சபையை சார்ந்தவர்கள் ஒவ்வொரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு அந்த வார்த்தையை கொண்டு பொருள் கொள்வது போல அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோ அவர் இறைவனின் சட்டம் எதற்காக கொடுக்கப்பட்டது, அந்த சட்டத்திற்கு பின்பு இருக்கின்ற இறைவனின் திருவுளம் விருப்பம் என்ன என்பதை உணர்ந்து அதை நிறைவேற்றுபவராக அவர் இருக்கின்றார். எனவேதான் நான் அழிக்க வரவில்லை, அதை நிறைவேற்ற வந்தேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று நம் மனிதர்களாக்கி நமது உள்ளத்திலே இருக்கின்ற மனித பலவீனத்தின் வெளிப்பாடான இப்போதைக்கு எனக்கு எது இன்பம் தருகிறதோ அதை நான் செய்து கொள்ளுகிறேன் என்பதல்ல, எது தேவையானது, எது அவசியமானது, எது இறைவனின் திருவுளத்திற்கு உகந்தது, என்னுடைய ஒவ்வொரு செயலிலும் இறைவனின் விருப்பம் எதுவாக இருக்கும், மகிழ்ச்சி அடைவாரா, வருத்தப்படுவாரா, அல்லது நம்மை அவரது பிள்ளைகள் என்று சொல்லிக்கொள்ள வெட்கப்படுவாரா அல்லது பெருமைப்படுவாரா என்ற கேள்விகளை முன்வைத்து அனைத்திலும் இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களாக நாம் வாழ முயற்சி செய்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.